கங்கணபதை नमः ஸ்ரீகுருபியோ நம அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் மாசம் ஆஸ்வினம் ஐப்பசி ஒன்பதாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் சூரிய சூரியோதயம் காலை ஆறு ஒன்று சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி நான்கு திதி சுக்லபக்ஷ பஞ்சமி நட்சத்திரம் கேட்டை காலை பத்து நாற்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் மூலம் யோகம் சோபனம் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் அதிகண்டம் கரணம் பவம் மாலை நான்கு ஐம்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் பாலகம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஆறு ஒன்று வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி நான்கு முதல் ஆறு ஐம்பத்தி எட்டு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி எட்டு முதல் ஐந்து பதினாறு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பது முதல் இரண்டு முப்பத்தி ஏழு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி நான்கு முதல் ஆறு ஒன்பது வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினேழு வரை சர்வார்த்த சித்தியோகம் காலை எட்டு முப்பத்தி இரண்டு முதல் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு ஒன்று வரை ரவியோகம் காலை ஆறு ஒன்று முதல் காலை எட்டு முப்பத்தி இரண்டு வரை சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில் சந்திர ராசி அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து நாற்பத்தி ஆறு வரை விருச்சிகம் அதன் பின்னர் தனுசு நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை ராகுகாலம் மாலை நான்கு பதிமூன்று முதல் ஐந்து நாற்பது வரை யமகண்டம் காலை பதினொன்று ஐம்பத்தி இரண்டு முதல் ஒன்று பத்தொன்பது வரை கொளிகை பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஆறு முதல் நான்கு பதிமூன்று வரை ஞாயிற்றுக்கிழமை வாரசூலை மேற்கு மற்றும் வடமேற்கு பன்னிரண்டு நாளிகை பரிகாரம் வெள்ளம் ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரகோரை காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை குருஹோரை பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரகோரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மருந்து ஒன்று பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರದೌ ತುಲ ಶುಕ್ಲಪಕ್ಷೇ ಪಂಚಮ್ಯಾ ಶುಭದಿ வாசர பானுவவாசரக ஜ நக்யுக்தாயாம் அதன் பின்னர் மூல சோபன நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் அதிகாண்டம் பவநாம கரணயுக்தாயம் அதன் பின்னர் பாலவ ஏவங்குண சகல विशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्यविजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपालसिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि अभिवृद्धिसिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमानदेवताप्रसादसिद्ध्यर्थं ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः